வணக்கம். துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். செல்வ கணபதியின் அருளால் நன்மைகள் உண்டாகட்டும். துலாம் ராசிக்கு இந்த வார கிரக நிலைகள்: பூர்வத்தில் சனி, ஆறில் ராகு சந்திரன், செவ்வாய் ஏழாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார். புதன், குரு, சுக்கிரன், சூரியன் நான்கு கிரகங்கள் எட்டாம் இடத்தில் மறைந்து உள்ளார்கள். அஷ்டமத்து குரு, அஷ்டமத்து சுக்கிரன், அஷ்டமத்து சூரியன், அஷ்டமத்து புதன். பூர்வ மன்னிக்கவும், பாக்யாதிபதி மறைந்து உள்ளார். அடுத்து லாபஸ்தானாதிபதியும் மறைந்து உள்ளார். ராசிக்கு அதிபதி எட்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று மறைந்து உள்ளார். குரு அஷ்டமத்து குரு, மூன்றுக்கும் ஆறுக்கும் உடைய குரு பகவான் மறைந்து உள்ளார். நிதானம் வெற்றியை தரும். நிதானமாக செயல்படுவது மேன்மையை கொடுக்கும். பொறுமை நன்மைகளை வழங்கும். துளாராசி நேயர்கள் பெருந்தன்மையான குணம் உள்ளவர்கள், எதையும் விட்டு கொடுக்கக்கூடியவர்கள். விட்டு கொடுத்து வாழ்க்கையின் நடக்கக்கூடிய ஒவ்வொரு உறவுகளின் மீதும் நண்பர்கள் மீதும் அதிகம் பாசம் அன்பு கொண்டவர்கள். இந்த நேரத்தில் கிரகங்கள் உங்கள் எண்ணங்களை எல்லாம் தவிடு பொடிக்க பொடியாக்கும். கவனமாக இருப்பது நல்லது. நிதானமாக செயல்படுவது நல்லது. உங்களுடைய நல்ல பெயருக்கு கெடுதல் வரும்படி கிரக சூழல்கள். அஷ்டமகுரு என்றாலே ஒரு சில மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மாணவர்கள் நல்ல நண்பர்களிடம் தொடர்பு கொள்வது நல்லது. கல்வியின் மீது மட்டும் கவனம் வைத்திருப்பது நல்லது. புதன் பகவான் மறைந்து உள்ளார். பாக்கியஸ்தானாதிபதி மறைந்து உள்ளார். கல்விக்கு அதிபதி கல்விக்கு அதிபதி புதன், குரு, சுக்கிரன், அதாவது தேவகுரு, அசுரகுரு, கல்விக்குண்டான குரு, மூன்று குருமார்கள் மறைந்து உள்ளார்கள். நவ கிரகத்தில் ஒரே நேரத்தில் குரு பகவானையும் புதன் பகவானையும் சுக்கிர பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக அந்த அருட்கடாட்சம் பெற்று பின்னடைவு வராமல் பார்த்து கொள்ளலாம் மாணவர்கள். பெருமாளை, மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது மேன்மை அடையும்.
கணவன் மனைவி உறவில் ரொம்ப ரொம்ப அதாவது ஒரு வார்த்தை பல குட்டிகள் போடும். அதாவது நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் பல, அத குட்டிகள் என்றால் பலவிதமான சிக்கல்கள் உண்டாகக்கூடிய, தீமைகள் விளைவிக்கக்கூடிய வார்த்தைகள் பல நிறைய உருவாகும். ஆகையால் ஒரு வார்த்தை பேசுவது யோசித்து நிதானமாக இந்த வார்த்தை பேசினால் நமக்கு பாதிப்பு வராது என்று உங்கள் மனதிற்குள்ளேயே திட்டவட்டமாக முடிவு செய்து கொண்டு செய்யுங்கள், நன்மை உண்டாகும். செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டிற்கு அதிபதி. துலா ராசிக்கு ஒரே ஒரே கெட்டது மட்டும் நடக்காது. அது தனிப்பட்ட ஒருவர் ஜாதகத்தில் தசா புத்திகள், தசா அந்த தச புத்திகளின் அந்தரம், சூட்சம அந்தரம், அவற்றின் மூலமாகத்தான் நன்மை தீமைகள் நடக்கும். அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போது செவ்வாய் ஏழாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். கலத்திரக்காரகன். செவ்வாயை மாங்கல்யக்காரகன் என்றும் சொல்லுவார்கள். மங்கள வாரம் என்று செவ்வாய்க்கிழமைக்கு செவ்வாய்க்கிழமையை வந்து இந்தியிலையும் சரி தெலுங்குலேயும் சரி நம்ம தமிழ்லையும் சரி பார்த்தீங்கன்னா மங்களம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம் நிறைந்த நாள். மங்களம் வேற எந்த நாளுக்கும் வந்து மங்களவாரம் என்று பெயர் கிடையாது. அதால் செவ்வாய் நலமாக உள்ள நல்ல இடத்தில் அமர்ந்து உள்ளார். நிலம் வீடு வாங்கக்கூடிய நல்ல நேரம் இது. அந்த நிலம் வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலையில் உள்ளவர்களுக்கு நிலம் வீடு வாங்க இந்த தருணம் அருமையான நேரம். முருகப்பெருமான் வழிபாடு அவசியம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்காரக பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக இந்த அந்த வீடு நிலம் பிரச்சனைகள் இல்லாமல், அதாவது ரொம்ப ஒரு மென் எளிமையாக ரொம்ப கஷ்டம் இல்லாமல் வீடை ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய நல்ல நேரம். கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய நல்ல நேரம். குரு மறைந்திருந்தால் கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாதா அப்படின்னு ஒரு சிலர்கள் கேள்வி. அதாவது ஒவ்வொரு சுப சுப முகூர்த்தம் என்று உண்டு, தாராபலம் என்று உண்டு. ஒவ்வொருவர் ஒவ்வொருவர் ஜாதகருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு நாள் தாராபலம் வரும். அந்த அந்த நாள் அந்த தாராபலம் எந்த நாளில் வருகிறது என்பதை பார்த்து குறித்து கொண்டு அந்த நேரத்தில் ரிஜிஸ்டர் பண்ணுறது, நீங்கள் வந்து கிரகப்பிரவேசம் வீட்டில் நடத்துறது அதெல்லாம் நல்லது. அது உங்கள் அருகாமையில் உள்ள ஜோதிடருக்கு தெரியும் தாராபலம் என்னவென்று. ஏன்னா தாராபலத்தை கொண்டு நாம் வாழ்க்கையில் வரக்கூடிய கெடுதல்களை தவிர்த்து கொள்ளலாம். கடை புது கடை ஓப்பன் பண்ணுறது, புதுசாக ஷாப் ஓப்பன் பண்ணுறது, ஜுவல்லரி ஓப்பன் பண்ணுறது, பெரிய கம்பெனி ஓப்பன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு தாராபலம் நல்லா இருந்ததுன்னா அந்த நேரத்தில் ஓப்பன் பண்ணால் நம்ம நல்லது நடக்கும். இப்போ குரு மறைஞ்சிருக்காரு. குரு வந்து பொதுவாகவே இருளை விளக்கக்கூடிய, கஷ்டங்களை நீக்கக்கூடிய, வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய, செல்வ செல்வங்களை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த கிரகம் மறைந்து உள்ளது. அந்த கிரகம் நன்மை செய்ய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள், நன்மை உண்டாகும். துலா ராசி தைரியமான துலா ராசி, சுக்கிரன் அதிபதி. உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுங்கள். பெருமாள் சுக்க அதாவது ஸ்ரீரங்கநாத பெருமாள் படுத்துண்டிருப்பார். பெருமாள் சயன கோலத்தில் பாம்பின் மீது. அந்த பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாகவும், அல்லது ஒரே ஒரு முறை வருடத்தில் ஒரு முறை திருமஞ்சனம் செய்யலாம். அது தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். பன்னிரெண்டாம் இடத்தில் கேது, ஆறாம் இடத்தில் ராகு. ஆறில் ராகு நன்மைதான். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகம், அல்லது வெளிநாடு வெளிநாட்டு நபர்கள் மூலம், வெளி மாநில மாநில நபர்கள் மூலம், வேறு மாற்று மொழி பேசக்கூடியவர்கள் மூலம் புதிய நட்புகள் கிடைத்து அவர்கள் மூலம் சில வளர்ச்சிகள் உருவாகக்கூடிய நல்ல நேரம் இது. அதை பயன்படுத்தி கொள்வது. ராகுவிற்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாகவும் துர்கை அம்மனை வழிபடுவதன் மூலமாகவும் நிலையை மாற்றிக்கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஐந்தாம் இடத்தில். பிள்ளைகள், உங்களுடைய பிள்ளைகளிடத்தில் மிகவும் கவனமாக, ரொம்ப அவர் அவர்கள் செய்யும் தவறுகளை பெரிதாக விளம்பரப்படுத்தாமல் அந்த தவறுகளை எப்படி களைவதற்கு எந்த அளவுக்கு வார்த்தைகளை ஃபில்டர் பண்ணி பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு பிள்ளைங்கிட்ட உங்களுக்கு பிள்ளைகள் பிள்ளைகளுக்கும் உங்கள் மேலே அன்பு கூடும். அதனால் பிள்ளைகள் தோஷம் நீங்கும். நவகரத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவதும் வழிபடுவதன் மூலமாக சனீஸ்வர பகவானின் கடாட்சம் பெறலாம். சனி பகவானின் அருள் இருந்தால் வீட்டில் செல்வம், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே வரும். துளாராசி கலகலப்பாக பேசக்கூடியவர்கள், நகைச்சுவை அதிகமாக பயன்படுத்தக்கூடியவர்கள் துளாராசி. துளாராசியினர் ராசியில் பிறந்தவர்களுக்கு கலைத்துறை எளிதாக அவர்களுக்கு நல்ல ஒரு இடத்தை கொடுக்கும் துளாராசி. இந்த உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்று மயிலாப்பூர் வெள்ளீஸ்வரர் கோயில், வெள்ளிக்கிழமை அன்று வெள்ளீஸ்வரர் கோயில், சுக்கிரன் கோயில், கணவன் மனைவி பிரச்சனைகள் இருந்தால் அந்த கோயில் சென்று தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து அவர்களுக்கு அந்த பகவானுக்கு வெள்ளை வஸ்திரம் சாத்தி அர்ச்சனை செய்வதன் மூலமாக, வில்வ இலையில் அர்ச்சனை செய்வதன் மூலமாக கணவன் மனைவிக்குள் வரக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மறைந்து டைவர்ஸ் ஏதாவது நீங்கள் அப்ளை அப்பீல் பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் விலகி நலமாக இருக்கலாம்.
குடும்ப விவக விவகாரங்களில் அடுத்தவர்கள் தலையீட்டை தவிர்ப்பது நல்லது. எது இருந்தாலும் உங்கள் வீட்டு குடும்ப உறவுகள் மூலம் உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் அவர்களிடமே நேரடியாக சென்று சமாதான பேச்சுக்களை தொடர்ந்து, ஒரு பிள்ளைகள் வந்து அம்மா அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கறது தப்பு இல்லை. அதே மாதிரி அம்மா அப்பாவும் பிள்ளைகள்கிட்ட அரவணைச்சு மன்னிப்பு கேட்கறது தப்பு இல்லை. ஏன்னா இது வந்து இப்போ ஒரு சிலர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட்டில் ஹைகோர்ட்டில் பார்த்தீங்கன்னா சொத்து தகராறு அந்த த நிறைய தகராறுலாம் பார்த்தீங்கன்னா குடும்ப உறவு குடும்ப நல கோர்ட்டேன்னு தனியாக இருக்குது. அதுக்குள்ளே பண்ணி ஏகப்பட்ட பிரச்சனைகள், எதோ ஏதோ பிரச்சனைகள்லாம் வரும். அப்போது அங்கெல்லாம் போய் நம்ம வந்து நம்ம குடும்ப விஷயத்தை அங்கே போய் நின்றுங்கன்னு நாலு பேர் வேடிக்கை பார்க்குற அளவுக்கு இதுக்கு இல்லாமல் நீங்கள் வந்து நேரடியாக வீட்டுக்குள்ளேயே பேசி முடித்து கொண்டால் நன்மை உண்டாகும். ஏன்னா எல்லா கிரகங்களும் மறைஞ்சிருக்கு. அது கொஞ்சம் ஒரு பொருளாதார தடை கூட இருக்கும். அதாவது பண வரவு குறையக்கூடிய நேரம். பண பண வரவு குறையாமல் இருக்க குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். தனவரவு, அதாவது ஏதாவது ஒரு வகையில் கடன் உருவாகும். அந்த கடனை அடைக்க கடனை வாங்குவது ரொம்ப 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 யோசித்து செய்யுங்கள். இந்த கடன் நம் வாழ்க்கை உயர்த்துமா அல்லது நம்மை வீழ்த்துமா என்று கடன் வாங்குவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பே யோசித்து செய்து, இந்த கடனை வாங்கி நாம் என்ன தொழில் செய்ய போகிறோம், எதை இந்த தொழில் தொழில் செஞ்சால் எப்படி வருமானம் வரும் அப்படின்னு சொல்லி யோசனை செய்து, இது நஷ்டமடைஞ்சால் எவ்வளோ பாதிப்பு வரும் அப்படின்னு. ஏன்னா ஒரு வெறும் லாபத்தையே பார்க்கக்கூடாது, நஷ்டம் வந்தால் நம்ம தாங்க முடியுமா அப்படின்னு யோசித்து செய்வது நன்மை உண்டாகும். துலா ராசி தராசு போன்ற நேர்மையான குணம் உள்ளவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம் உள்ளவர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் கெட்ட பெயர் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். அவர் அவற்றை தவிர்க்க மகா கணபதியை வழிபடுங்கள். அதாவது எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அதற்கு முன்பு விநாயகர் பெருமானை வழிபடுவதன் மூலமாக அந்த மற்ற தெய்வங்களின் அருட்கடாட்சங்களையும் பெறலாம். நமக்கு இருக்கக்கூடிய எந்த பிரம்மகத்தி தோஷம் அல்லது அதாவது குருவும் சனியும் ஒன்றாக இருந்தால் பிரம்மகத்தி தோஷம் என்பார்கள். உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னத்திலிருந்து கணக்கிடுங்கள். லக்னத்தில் இரண்டாம் இடத்திலோ அல்ல எந்த பாவத்தில் குருவும் சனியும் இருக்கிறார்களோ அந்த அப்படி இருந்தால் நீங்கள் வந்து பிரம்மகத்தி தோஷம் நீங்கள் ரவி ஈஸ்வரர் என்று சென்னை வேசார்பாடியில் கோயில் உள்ளது. அங்கு கிட்டத்தட்ட அதுவும் ஒரு மிக பழமையான எத்தனையோ தலைமுறைகளை கடந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த சிவலிங்கம் ஏறக்குறைய ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன் முன் பழமையான ஐ மன்னிக்கவும் ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானது. இது நீங்கள் கூகுளில் தட்டினாலேயே வந்துடும். Raveeswarar Chennai Vyasarpadi five thousand years முன்னாடி வந்து அந்த கோயில் பழமையான கோயில். தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி அஞ்சு ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக பழமையான கோயில் அது.
சூரிய பகவான் பிரம்மகத்தி தோஷம் நீங்க ம மனித மனித வடிவம் கொண்டு பூமியில் வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு பூஜை செய்ததாக அந்த அந்த ஸ்தல கோயில் ஸ்தல வரலாறு கல்வெட்டில் போட்டிருக்கும். முன்னாடி கோயில் உள்ள போனாலே அது இருக்கும். அதனால் அந்த லிங்கத்திற்கு நீங்கள் வந்து வில்வ இலை போட்டு அர்ச்சனை செய்வது, அல்லது தாமரைப்பூ சூரியனை வழிபட வேண்டும் என்றால் தாமரைப்பூ, அல்லிப்பூ, கோதுமை, நவதானியங்களில் ஒன்று சூரியனுக்குரிய தானியம் கோதுமை, அது ஒரு நூறு கிராம் வச்சு நீங்கள் ஒரு அர்ச்சனை பண்ணி தீபம் ஏற்றி ஏதாவது இனிப்பு இருந்ததுன்னா சாமிக்கு நெய்வேத்தியம் செய்து அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுங்கள். உங்கள் தோஷங்கள் நீங்கும், பூர்வ ஜென்ம கர்மாக்கள் நீங்கும். பத்து வருடமாக என்னால் முன்னுக்கு வர முடியவில்லை, இருபது வருடங்களாக நான் அப்படியே இருக்கிறேன், என் வாழ்க்கையில் என்னை சுற்றி சூழ்ச்சி நடக்கிறது, என்னை சுற்றி என் உறவுகள் எல்லாம் என்னை என்னை வந்து ஏசுகிறது அப்படின்ற நிலையில இருக்கிறவங்க வந்து அந்த கோயிலை போய் நீங்கள் பண்ணீங்கன்னா பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். துளாராசி ஒரு ஜொலிக்கக்கூடிய கிரகம் எதுவென்றால் சுக்கிரன். ஒன்பது கிரகங்களில் ஜொலிக்கக்கூடிய, அதிகமாக மின்னக்கூடிய, உலகத்திலே விலை விலை உயர்ந்த பொருள் எது என்றால் வைரம் என்று சொல்வார்கள். அந்த வைரம் உங்கள் சுக்கிரன் என்றால் வைரம். சுக்கிர சுக்கிரனுக்கு எந்த கல் பார்த்தீங்கன்னா வைரக்கல். அது போன்ற சக்தி பெற உங்கள் வா வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் எல்லாம் கிடைக்க, வயதானவர்களுக்கு மரியாதை கிடைக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நிலம் வீடு பிரச்சனைகள் தீ தீர்க்க ஆதி வராக மூர்த்தி பெருமாளுக்கு பெருமாளுக்கே திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு இடம் கொடுத்த தெய்வம் எது யார் என்றால் ஆதி வராகமூர்த்தி பெருமாள். அந்த திருப்பதி கோயிலில் வந்து எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. ஆதி வராகமூர்த்தி பெருமாளுக்கு அர்ச்சனை முடிந்து தீபம் ஏற்றி எல்லா அவருக்கு நெய்வேத்தியம் எல்லாம் முடித்த பிறகு இங்கு மணி அடித்த பிறகுதான் பெருமாளுக்கு பண்ணுவாங்க. இது நான் சொல்றது பொய்யா இருந்தால் அந்த கோயில் ஆளுங்கிட்ட நீங்கள் கேட்கலாம். அப்போ அந்த ஆதி வராகமூர்த்தினா நிலத்துக்கு அதிபதி. நிலம் பிரச்சனையான பிரச்சனைகள் யாராக்கு இருந்தாலும் அதை செய்யலாம். உடல் ரத்தத்தில் ரத்தம் என்பது செவ்வாய் இல்ல, அந்த ரத்தத்தில் ஏதாவது குறைபாடுகள் நோய்கள் இருந்தால் ஆதி வராகமூர்த்தி பகவானுக்கு அரளிப்பூ வைத்து அர்ச்சனை செய்து வாருங்கள், தோஷம் நீங்கும். உடல் ஆரோக்கியம் பெற ஆஞ்சநேய பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ, என்ன தசா புத்தி நடக்குதோ அதை பார்த்து அந்த தெய்வத்தை வழிபடுங்கள், நன்மையே நடக்கும். துளாராசி துளாராசி நேயர்கள் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் எல்லா செல்வங்களும் உண்டாக மிக பொறுமை பல நன்மைகளை குழந்தைகளாக பெற்றுக் கொடுக்கும். பொறுமை வந்து உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணுறதே பார்த்தீங்கன்னா பழைய நிறைய நன்மைகளை உங்களுக்கு டெலிவரி பண்ணும் பொறுமை. அதனால் பொறுமையாக செயல்படுவது, எந்த கையொப்பம் எதில் தான் நீங்கள் போடுறதா இருந்தால், அக்ரிமெண்ட்டில் ஏதாவது சைன் பண்ணுறதா இருந்தால் யோசனை செய்து இந்த இந்த நேரத்தில் சில சமயங்கள் நமக்கு வந்து நம்ம செய்யாமல் நமக்கு தெரியாமல் செய்யக்கூடிய ஒரு சில தவறுகள் தான் நேரம் கெட்டு போயிரும்போது பெருசாக வந்து பூதாகரமாக நம்மை வந்து பல பிரச்சனைகளை கொடுக்கும். அப்போது எந்த ப எந்த இது வந்தாலும் உங்களுடைய வெல்விசர் யாரோ அவர்கிட்ட கேட்டு கையெழுத்து போடுங்க, நல்லது நடக்கும். கணவன் மனைவி பிரச்சனைகள் விலக, நன்மைகள் நடக்க சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். துளாராசினியர்களுக்கு எல்லா நன்மைகளும் எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாக ஸ்ரீரங்கநாத பெருமாளும் சுக்கிர பகவானும் விநாயகர் பெருமானும் அருள்புரியட்டும். நன்றி, வணக்கம்.